வணக்கம். இன்னைக்கு உங்க மனசோட ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை நாம உடைக்க போறோம். இது சும்மா ஒரு கதை இல்ல, நம்ம லைஃபையே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஐடியா. Satyameva Jayate. இந்த வார்த்தைய எங்கதான் நாம பார்க்கல சொல்லுங்க? நம்ம கரன்சி நோட்லேந்து கவர்மெண்ட் பில்டிங் வரைக்கும் எல்லா இடத்துலயும் இதுதான். நம்ம நாட்டுக்கே இது ஒரு அடையாளம். ஆனா ஒரு நிமிஷம், இந்த ஃபேமஸான வரிக்கு பின்னாடி ஒரு செம்ம ட்விஸ்டோட ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நாம பாக்குறது வெறும் ட்ரெய்லர் தான். இதுக்குள்ள ஒரு ஆழமான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. இந்த வரி முண்டக உபனிஷதம்ங்கிற ஒரு பழமையான நூல்ல இருந்து தான் வருது. ஆனா அந்த வரிய விட அந்த நூல்ல வர்ற இரண்டு பறவைகள் கதை தான் நம்ம லைஃபோட ஒரு அல்டிமேட் சீட் கோடா இருக்க போகுது. வாங்க, நம்ம நாட்டோட இந்த ரகசியத்தை இன்னைக்கு டீகோட் பண்ணலாம். சரி, முதல்ல இந்த நூலோட பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு இல்லையா? முண்டகம். இந்த வார்த்தைக்குள்ளேயே ஒரு பெரிய அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். வாங்க பார்க்கலாம். முண்டகம்ங்கிற வார்த்தை முண்டாங்கிற சமஸ்கிருத சொல்லுல இருந்து வருது. அதுக்கு நேரடியான அர்த்தம் முட்டை அடிச்ச தலை. ஆமா, நம்ம ஊரு ஸ்டைல்ல சிம்பிளா சொன்னா முட்டை. இப்ப யோசிச்சு பாருங்க, இதுல எவ்ளோ பெரிய விஷயம் இருக்குன்னு. நாம எதுக்கு கோயில போய் மொட்டை அடிக்கிறோம்? நம்ம ஈகோவ, நம்ம நான்கிற அகந்தைய இறக்கி வைக்கத்தானே. அதே மாதிரி இந்த உபநிடதத்தை படிக்கும்போது அது ஒரு ஷார்ப்பான கத்தி மாதிரி வேலை செஞ்சு நம்ம மனசுல இருக்கிற அறியாமைய, குழப்பத்தை எல்லாத்தையும் சுத்தமா வழிச்சு எடுத்துடும்னு சொல்றாங்க. அதனால தான் இதுக்கு பேரே முண்டகம். சூப்பர்ல. அடுத்து இந்த உபநிஷத்தம் சொல்ற ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டுக்கு வருவோம். இது என்ன சொல்லுதுன்னா, அறிவுலயே ரெண்டு வகை இருக்குதுன்னு சொல்லுது. இங்கதான் ஒரு செம்ம ட்விஸ்ட் இருக்கு. இந்த உபநிடதம் என்ன சொல்லுது தெரியுமா? நாம ரொம்ப புனிதமா நினைக்கிற வேதங்கள், மந்திரங்கள், சடங்குகள்னு எல்லாமே தாழ்ந்த அறிவு, அதாவது லோவர் நாலேஜ் தானா. என்னது, ஷாக்கா இருக்கா? ஆமா, ஆனா இதுக்கு ஒரு சிம்பிள் லாஜிக் இருக்கு. இது ஒரு சிம்பிள் உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். அபரவித்யாங்கிறது ஒரு ஹோட்டல்ல மெனு கார்டை படிக்கிற மாதிரி. அதுல பிரியாணின்னு போட்டிருக்கும், அதோட விலை தெரியும். ஆனா வயிறு பசியோட தானே இருக்கும். ஆனா பரவித்யாங்கிறது நேரா அந்த பிரியாணிய ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது. அதுதான் நேரடி அனுபவம். சோ வெறும் புத்தகத்தை படிக்கிறது மெனு கார்டு, ஆனா வாழ்க்கைய அனுபவிக்கிறது தான் பிரியாணி. இப்போ இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான கட்டத்து மெயின் பிக்சருக்கே வந்தாச்சு. அந்த மகா ரகசியமான இரண்டு பறவைகளோட கதை. இதுதான் நம்ம வாழ்க்கையோட அல்டிமேட் சீட் கோட். ரெடியா? சரி, ஒரு மரத்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த மரம் வேற எதுவும் இல்ல, அது நம்ம உடம்பு தான். அந்த மரத்துல முதல் பறவை ஒண்ணு இருக்கு. அதுதான் சாப்பிடுற பறவை. இதுதான் நம்மளோட ஈகோ. அது என்ன பண்ணும்? மரத்துல இருக்கிற இனிப்பான பழத்தையும் சாப்பிடும், கசப்பான பழத்தையும் சாப்பிடும். அதாவது வாழ்க்கையில வர சந்தோஷம், துக்கம் ரெண்டையுமே இதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆனா அதே மரத்துல கொஞ்சம் உயரமான கிளையில ரெண்டாவது ஒரு பறவை இருக்கு. அதுதான் பார்க்கும் பறவை. இது நம்மளோட உண்மையான ஆன்மா, நம்மளோட சோல். அது சாப்பிடாது, ஆடாது, அசையாது. கீழ நடக்கிற எல்லாத்தையும், அந்த சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் அமைதியா ஒரு சாட்சியா பார்த்துட்டே இருக்கும். ஜஸ்ட் வாட்சிங். இப்போதான் கதையோட கிளைமேக்ஸே. எப்போ இந்த கஷ்டப்படுற முதல் பறவை தலைய தூக்கி, அட மேல நம்மள மாதிரி இன்னொருத்தர் அமைதியா இருக்காரே அன்னு அந்த ரெண்டாவது பறவையை உணருதோ, அப்போ அதோட எல்லா துக்கமும் பயமும் அப்படியே காலி, காணாம போயிடும். இந்த ஆழமான விஷயத்த நம்ம ஊர் ஸ்டைல்ல ஒரு சினிமா உதாரணத்தோட இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு தியேட்டரை கற்பனை பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல ஹீரோ அடி வாங்குறாரு, அழுகுறாரு, பாட்டு பாடுறாரு. ஆனா இது எல்லாத்தையும் தாங்கி நிக்கிற அந்த வெள்ளை திரை எந்த விதத்திலயாவது பாதிக்கப்படுதா? இல்ல. நாம அந்த படத்துல வர ஹீரோ இல்ல, நாம அந்த திரை. இதுதான் ஒரு மாஸ் டைலாக். நல்லா யோசிச்சு பாருங்க. படத்துல நெருப்பு வந்தா ஸ்கிரீன் பத்திக்குதா? மழை பெஞ்சா ஸ்கிரீன் நனையுதா? சான்ஸே இல்ல. அது எல்லாத்தையும் காட்டும், ஆனா எதனாலையும் பாதிக்கப்படாம அப்படியே இருக்கும். அதுதான் நம்மளோட உண்மையான சுபாவம்.
அப்போ இந்த விளக்கத்தோட கீ டேக்அவேஸ் என்ன? ஒன்னு, மெனு கார்டை படிக்காம பிரியாணிய சாப்பிடுங்க, அதாவது நேரடி அனுபவத்துக்கு போங்க. ரெண்டு, நமக்குள்ளேயே ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி எல்லாத்தையும் அமைதியா பாக்குற ஒரு சாட்சி இருக்கு. மூணு, அந்த சாட்சிய உணர்றதுதான் கஷ்டத்திலிருந்து தப்பிக்கிற ஒரே வழி, ஒரே சாவி.
அடுத்த முறை உங்களுக்கு டிராஃபிக் ஜாம், ஆஃபீஸ் டென்ஷன் இல்ல பண பிரச்சனைன்னு எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த ரெண்டு பறவைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. கஷ்டப்படுற பறவையா இல்லாம அத வேடிக்கை பாக்குற பறவையா மாறுங்க. கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி பாருங்க. அதுதான் ஒரு கூலான வாழ்க்கையோட பெரிய ரகசியம்.